ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா அண்ணன் இருக்கிற இடத்துல தான் அங்கே அங்கே தான் உட்காருவான், இருட்டில் உட்காருவான், ஃபோன் வந்துட்டே உட்காரு ஃப்ரெண்ட்ஸ் தான் அங்கே தான்.
ம் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். அதனால் நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கேங்க.
விட்டுருச்சு.
இது வந்து எங்கள் ஊர் கோயில். பாப்பா வந்துட்டு இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்ட்டு. அதாவது கோயில் பார்த்திங்கன்னா இதுதான் இதுதான் எங்கள் ஊர் அழகுமுத்து மாரியம்மன் கோயில். இங்கே எல்லாம் விளக்கு போட்டுட்டோம். அப்புறம் விளக்கு போட்டு பார்த்திங்கன்னா கல்கி இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பக்கத்தாலேயே இருக்குது சாமி.
வண்டோட வண்டோட காந்தி இருக்கும், பாட்டு வாங்க.
ஆ நான் இன்னும் இந்த பக்கம் வந்ததே இல்லை. ஆனால் கல்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வர் நீங்களும் வந்தது இல்லையா? அதான் வரணுன்னீங்களா?
ம் அண்ணெல்லாம் பார்த்தே தாங்க, சாமியாரும் பார்த்தாங்க.
ஆ அப்படியா?
போ உலா போலாம்.
இது பார்த்திங்கன்னா கோலம்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்ட்டு.
இங்க பாருங்க,
இது வந்து எலுமிச்சம்பழம் செடி. என்னது?
மணி குட்டியோடு இருக்கு, அப்புறம் பெருசாவும் இருக்கு.
அப்படியா?
இந்த கம்பி இருக்கு. ஆமால சொன்ன
கல்கி இங்கே வந்ததே பார்த்திங்கன்னா இந்த மணி அடிக்கணும் அப்படின்னு தான் வந்திருக்காங்க. ஆ
கடை கொய் பாய்.
என்னது
படிக்கவே முடியல மம்மி.
படிக்க முடியலையா? படிக்க முடியாதெல்லாம் இது எழுத்து அழிஞ்சிருக்கும். அடிங்க அடிங்க. ஆ
வழக்கு வச்சுக்கிறாங்க, ஃபுல்லா மாறிடுச்சு.
ம்
சரி உள்ள போலாம்.
பார்த்திங்கன்னா இது வந்து முனியப்பன் கோயிலுங்க.
இங்க ரெண்டு இருக்கு.
ஆ முனியப்பன் கோயிலுன்னு தான் நினைக்கிறேன்.
எவ்வளோ அழகான குடம்.
ம்
எஸ்பியா எஸ்பினா நடு எஸ்பி
ஆ என்னது? எங்கே போட்டிருக்கா? அங்கே போட்டிருக்கா?
அங்க அங்க மேலேயே எழுதி இருக்கிறாங்க.
அப்படியா?
எலுமிச்சப்பழம்.
எலுமிச்சை பழம் இருக்கா?
சரி உள்ள போலாமா மம்மி?
எங்கே எங்கடா இருக்குது எலுமிச்சங்காயே?
கிளவுஸ்லாம் வச்சுக்கிறாங்க. எலுமிச்சப்பழம் செடி
எலுமிச்சை பழம் செடி தான்டா, காயை காணோம்.
அதான் என்னன்னு தெரியல. சரி உள்ள போலாமா?
காய் இல்லை. ஆ உள்ளே போய் சாமி கும்பிட்டாங்க நீங்கள் போய்.
சாக்ஸ் போட்டுக்கிறாங்க ஒருத்தீங்க.
ஆ சாக்ஸ் போட்டிருக்குறாங்களா?
சாக்ஸ் கிளவுஸ்.
Okay okay. டேய் அண்ணா வந்துட்டு இருக்குதுடா, ஃபோன் பண்ணுறான்.
ஓஹோ
சரி போங்க சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு வாங்க போகலாம்.
ஃபர்ஸ்ட் வாவ், இங்க அழகான கல் இருக்கு. வாங்க வாங்க.
ஏ நீ போய் சாமி கும்பிட்டு வாடா. கும்பிடுங்க போதும், ஃபுல்லாக நிற்க வேணாம், போதும். அதே என்ன இருக்கட்டும், போதும்டா. சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட சொன்னாங்க. சாமி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க. கும்பிட்டிங்களா? கீழே தொட்டு கும்பிட்டு வாங்க. கீழே தொட்டு கும்பிடணும், காலெலாம் தொட்டு கும்பிடணும். ஆ அப்புறம் இந்த பக்கம் சாமி சாக்ஸ் போட்டிருக்காங்க, நீங்களும் அந்த சாமியும் தொட்டு கும்பிடுங்க. ம் ஆ வாங்க போகலாம்.
தலை பார்த்தலாம் மாமி.
வா போண்டா வாடா, அண்ணன் வந்துட்டானாட்டு இருக்குது. வாங்க போகலாம், அண்ணன் வந்துட்டான், வெயிட் பண்ணிகிட்ருக்கான்.
அம்மா விளக்கு வச்சுக்கலாம் மாமி.
ஆ வாங்க. இப்போ தான் வந்துட்டு நாங்கள் விளக்கு போட ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கோயிலெலாம் திறந்து விட்டு இது பண்ணாங்க.
வந்துட்டானா?
அந்த கோயில் திறந்து விட்டு போயிட்டாங்க, வந்தாங்க. அப்புறம் நம்ம விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு இது பண்ணோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு போயிட்டுருக்குங்க. இந்த சைடில் வந்து ஆறு போகும்.
மேல எஸ்வி
ம் ஆ இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஆறுங்க. இந்த இடத்துல தண்ணி போயிட்டுருக்கு இந்த இடத்துல. ஓகேங்க, சாமி கும்பிட்டாச்சு, விளக்கெல்லாம் போட்டுட்டோம்.
அழகா இருக்கு சாமி.
கல்கிக்கு வந்து ஆ ஆமாம்,
இலவ இது இலவ தலை. அண்ணன் இன்னும் வரல.
அண்ணன் வந்துட்டான், ஃபோன் பண்ணிகிட்ருக்கான்.
சரி கூப்பிடுங்க, நான் போய் விளையாடுறேன்.
ஆ எங்கே அவ்வளோதான் கிளம்புறோம். பாருங்கள், விளக்கெல்லாம் போட்டாச்சு. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது பாருங்கள், விளக்கு எரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோயில், இவங்க வந்து அம்மன் கோயில்.
எல்லாரும் போயிட்டாங்க.
ஆ கிளம்பிட்டாங்க எல்லாரும். இந்த பக்கம் தான் வந்துட்டு எங்கள் ஊர் ஆறு வந்து போகுங்க. தண்ணி எப்பயும் போய்கிட்டே இருப்பாங்க. நான் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு ஆறு காமிச்சேன்ல, மீன் பாம்பெல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு, அந்த ஆறு தான் இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா ஆறு? இதெல்லாம் அங்கே தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இங்கேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழமாக இருக்கிறனால நிறைய போயிட்டுருக்குது.
குட்டி ஆயிடுச்சு.
ஆ நீங்களே ஏறக்கூடாது, வாங்க போகலாம்.
சரி நானும் நானும் மேலே ஏறுறேன். ஆமா ஜஸ்ட் அழுக்காயிரும்.
ம் அண்ணன் மரம் வந்துட்டான், அங்கே போகிற போகிறோம். ஏய்
வணக்கதா
அங்கே பாருங்க, எங்கள் பையனே வந்துட்டாங்க.
மம்மி பூசு.
தெரியுதுங்களா? அங்கே பாருங்க போயிட்டுருக்கான். அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே ஒரு கோயில், அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு கோயில்.
அது வேற கோயில் மம்மி, பிச்சுக்குது
ஆ அங்கே ஒரு கோயில் இருக்கு அங்கே.
மம்மி. இது கழட்டி வச்சிடுற.
இது வீட்டில் வந்து கழட்டி வச்சுக்கலாம்.
ம்
எங்கள் பையன் பார்த்திங்கன்னா இப்போ வண்டி எடுத்துட்டான். அதாவது நம்ம விளக்கு போடும்போது பார்த்திங்கன்னா காற்று மழை அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா மழை தான் காலையிலேருந்து.
இப்போ என்ன பண்ணுற? அந்த சா அந்த கோயிலுக்கு போறீங்களா?
ஆ கோயிலில் வந்து விளக்கு வைக்கும்போது காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும்டா.
ஆனா இப்ப காத்து இருக்குல்ல.
ஆ எப்படியும் விளக்கு பற்ற வச்சிட்டோம்.
என்னாச்சு மாமி? அந்த சாமிக்கு போறீங்களா மாமி?
எந்த சாமிக்கு?
இதோ அந்த கோயில்ல.
ம்
ம் எல்லா வரைக்கும் போறீங்க?
நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்கள் வரலையா? யார் சைக்கிள் வந்துட்டு இருக்காங்க? தனுஷா? விளக்கெல்லாம் ப போட்டு முடிச்சாச்சுங்க. என்னடா விளக்கு போட்டு முடிச்சாச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். அதுக்குள்ளே வந்துட்டான் பாருங்க. சாமி கும்பிட்டோடா? சாமி கும்பிடலையா?
பல சாமி கும்பிட்டு வாடா.
ம் என்ன இது வரைக்கும் வந்துட்டு கிளம்பிட்டான் திருப்பியும். அங்கே பாரு விளக்குன்னு எரிஞ்சிட்டு இருக்குது, நம்ம போட்ட விளக்கு.
எவ்வளோ பக்தியா இருக்கு.
ம்
இதுவே பக்தி ஆயிடுச்சோ சாமியார் ஆகிற மாதிரி.
ஆமாண்டா. சாமி பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் போட்டு அப்படியே மங்களகரமாக ஆயிடுச்சு. சூப்பராக இருக்காங்க சாமியும்.
தனஸ்தே போயிட்டாங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஒரு வெளியிலேயே வந்துட்டு எண்ணெய் திரியெல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. வரவங்க வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டுக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணியிருக்கிறாங்க.
அது மட்டும் வந்துட்டு போகிறோமா மம்மி?
ம் சரி, பாய் சொல்லிடுங்க.
இங்கே வந்துட்டு போகிறோமா?
பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
பையன் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
சௌமியா உண்டாச்சும் வளர்ந்துருப்ப.
ம்.